ஹாய் பட்டுக்குட்டீஸ், இப்போ நாம ஆறாவது அதிகாரம் வாழ்க்கை துணை நலம், அதுல ரெண்டாவது பாடலை பார்க்கலாம். என்ன? மனைமாட்சி இல்லான் கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். அப்படின்னா ஒரு பெண்ணிடம், அதாவது குடும்ப தலைவியிடம், யாரு குடும்ப தலைவன்? அப்பா. யாரு குடும்ப தலைவி? அம்மா. அந்த குடும்ப தலைவியா இருக்கிற பெண்ணுக்கிட்ட இந்த மாதிரி பண்பு நலங்கள் நான் சொன்னேன் இல்லையா, சகிப்புத்தன்மை, திறமைகள், பரந்த மனப்பான்மை, அடக்கம், அன்பு, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, அப்படிப்பட்ட நல்ல குணங்கள், தன்னுடைய கணவனுடைய மனசு எப்படி இருக்கு, அதுக்கு ஏத்த மாதிரி தன் குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், அப்படி அதுக்கு ஏத்த மாதிரி தன்னை எப்படி சரி செய்து போகணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அந்த பெண்ணுகிட்ட த இயற்கையா இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ஒருவேளை அப்படி இல்லாம போயிடுச்சுன்னா அப்புறம் அதனால எந்த எவ்வளவு அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு நல்ல பேர் இருந்தாலும், அவங்க தாத்தாலாம் பெரிய ஆளுங்க, அவங்க இதெல்லாம் அப்படி அப்படி நிறைய பொருள் பொருள் எல்லாம் இருக்கிறவங்க அப்படின்னு எவ்வளோ பெருமைகள் இருந்தாலும் அது எல்லாமே வீணாயிடும். எப்படி எப்படின்னா, பால்ல கொஞ்சம் உப்பு எடுத்து போட்டா என்ன ஆயிடும்? பால் கெட்டு போயிடும். சர்க்கரை போட்டா இனிக்கும், தேன் ஊத்துனா இன்னும் இனிக்கும், இன்னும் உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி நற்பண்புகள் இருக்கணும், கெட்ட பண்புகள் இருக்கக்கூடாது, துர்குணங்கள் இருக்கக்கூடாது அந்த பெண்ணிடம் அப்படின்னு தாத்தா சொல்றார். புரியுதா? ஓகே.